வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம இந்தியர்கள் அனைவருமே மிகவும் சந்தோஷமாகவும் பெருமடையக்கூடிய நிகழ்வுகளையும் நம்ம இருக்கோம். ஆமாம் நண்பர்களே, OPERATION SINDOOR அருமையான ஒரு பதிலடி தாக்குதல் pakistan இல் நடத்தினதுக்கு பிறகு மிகவும் சந்தோஷமான நிலையில நம்ம அனைவருமே இருக்கோம். இதுக்காக நம்ம அனைவருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு தாக்குதல் பகல்கோட்டில் நடந்த பிறகு நம்ம எல்லாருமே வந்து எப்போ இந்தியா பதிலடி கொடுக்கும் அப்படின்னு நம்ம மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே எதிர்பார்த்து இருந்துச்சு. இன்னைக்கு அந்த நிகழ்வு நடந்திருக்குது. அருமையான தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்திய விமானப்படை, தரைப்படை, கடற்படை இணைந்து நடத்தினதா சொல்றாங்க. விமானப்படை நடத்தின தாக்குதலுக்கான ஆதாரங்கள் எல்லாம் வெளியிட்டுட்டாங்க. 9 இடங்கள்ல இதை வந்து அக்யூரேட்டா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. OPERATION SINDOOR. ஆமாங்க, ஆபரேஷன் சிந்தூர்னா உங்களுக்கு நல்லா நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த சுற்றுலா பயணிகளை சுட்டு கொல்லும்போது அவங்களுடைய கணவன்மார்களை மட்டும் நீங்கள் எந்த மதம் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த தீவிரவாதிகள் வந்து அவங்கள சுட்டு கொன்னாங்க. பெண்களை வந்து நீ வந்து மோடி கிட்ட போய் சொல்லு, இந்த செய்தியை வந்து நாங்கள் சொன்னோம்னு சொல்லி போய் மோடிகிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. அதுக்காக நம்ம வச்சிருக்கிற பேர் தான் சிந்தூர். சிந்தூர்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், குங்குமம், பெண்கள் திலகத்தில் நெற்றியில விடக்கூடிய திலகம் அது. ஸோ அருமையான பேர் வச்சு இன்னைக்கு போட்டு அடி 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 அடின்னு அவங்க துவம்சம் பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் pakistan உக்கு வந்து மெல்லவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா தாக்குதல் நடத்தப்பட்ட அத்தனை 9 இடங்களுமே தீவிரவாதிகளுடைய பயிற்சி மையங்கள், அவங்களாம் அங்கே தான் இருக்காங்க. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அசாத் மசூர், இவர் வந்து என்னன்னா அந்த லஷ்கர் இ தொய்பாவோட தலைவராக சொல்கிறாங்க. நேற்று கொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே பணம் கொடுத்தீங்கன்னா யாரை வேணாலும் எங்கே வேணாலும் குண்டு வீசி கொன்னுட்டு pakistanகிட்ட அந்த இராணுவத்திட்ட பணத்தை கொடுத்துட்டா அவங்க உங்களுக்கு தேவையான அத்தனை சுகபோகங்களையும் நீங்கள் அனுபவிக்கலாம். அழகாக உங்களுக்கு வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆளுக, பங்களா, பாதுகாப்பு அத்தனையும் பண்ணி ராஜா வாழ்க்கை நடத்தி உங்களுக்கு இடமும் கொடுத்துருவாங்க. இது உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். வழக்கமாக நாங்கள் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு விட்டுருவானுங்க. இந்த வீடுகள் அத்தனையுமே நம்மளுடைய துல்லிய தாக்குதலில் தரைமட்டமாயிருக்குது. அந்த அசார் மசூதும் அந்த தாக்குதலில் இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க. இனிமேல் தான் இந்த 10 மணிக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் தான் இராணுவம் வந்து என்னென்னலாம் நடந்துச்சு, எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்கன்றதெல்லாம் சொல்ல போகிறாங்க. ஆனால் பலமான அடி விழுந்திருக்குதுங்க. இது அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க எல்லைக்குள்ளே நம்ம போகலை. முக்கியமாக அதுதான் வந்து நம்மளோட இடத்துல இருந்தே தாக்குதல் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்மளோட ஏவுகணைகள், அது 23 நிமிஷம் தாக்குதல் நடந்திருக்குது. 24 ஏவுகணைகளை நம்ம வீசியிருக்கோம். அத்தனையும் அக்யூரேட்டாக நடந்திருக்குது. 23 நிமிஷம் pakistan ஐ போட்டு துவம்சம் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம நதி நீர் எல்லாமே நிறுத்தியாச்சு. இப்போ அவங்களோட பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த பொருளாதாரம் ஒன்று முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. pakistanோடைய எக்கனாமி ஜிடிபி பார்த்தீங்கன்னா மொத்தமே 33,000 கோடி தான். இதை வந்து அவங்களால 7-8 நாள்கள் கூட தாக்கு பிடிக்க முடியாத மோசமான பொருளாதாரம் தான் அவங்களுடைய பொருளாதாரம். இந்தியா அதே நேரம் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் கோடிக்கு மேலே நம்மளுடைய பொருளாதாரம் இருக்குது, ஜிடிபி குரோத் இருக்குது.
ஸோ நம்ம எங்கேயோ இருக்கோம், அவங்க எங்கேயோ இருக்கோம். ஏன்னா pakistan மேலே தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு இவங்க வழக்கம் போல் எதையாவது பேசிக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ நம்ம வந்து பழைய இந்தியா கிடையாது. ஏன்னா பழைய இந்தியாவே வந்து நம்ம லாகூர் வரைக்கும் போய் pakistan ஐ பிடிச்சிட்டு அப்புறம் திருப்பி நம்ம அதை கொடுத்துட்டு வந்தோம். இன்னைக்கு அதெல்லாம் மறந்து போய் மறுபடியும் வாலாட்டினதுக்கான பதில் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு போட்டு அடிப்பாங்கன்றதை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா pakistan இல் உள்நாட்டு குழப்பம் பெருசாக இருக்குதுங்க. அதை மாத்துறதுக்கு தான் அவங்க வந்து இங்கே வந்து தொட்டு பார்த்து சீண்டி பார்த்தது. ஆனால் அடித்த அடி வந்து இனிமேல் கனவுலையும் தொட்டும் பார்க்க முடியாது, சீண்டியும் பார்க்க முடியாதுன்ற அளவுக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சாச்சு. இனிமேல் பதிலுக்கு அவங்க வந்து ஏதோ அங்கே எல்லையோரத்தில் இருக்கிற மக்களை கொஞ்சம் பேரை, ஏன்னா அவங்க உள்நாட்டு பிரச்சனை அவங்க சமாளிக்கணுமே, அதனால அந்த வேலையெல்லாம் பார்ப்பானுங்க. ஆனால் இது எதுவுமே வந்து அணு ஆயுதத்தை ஆரம்பிக்கிற வரைக்கும் தாங்க. அந்த அணு ஆயுதங்கன்றது கடைசி. ஏன்னா அவங்க எல்லாமே டெரரிஸ்ட். pakistan ன்றது முழுவதுமாக டெரரிஸ்டோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவங்க கொடுக்குற காசு இப்போ நம்ம எப்படி தமிழ்நாடு அரசு வந்து டாஸ்மாக்கை நம்பி கவர்மெண்ட் நடத்துதோ அந்த மாதிரி pakistan கவர்மெண்ட் வந்து டெரரிஸ்ட்டுகளை நம்பி தான் நடத்திக்கிட்டு இருக்குது. அவங்க கொடுக்குற காசை வச்சு தான் அங்கே எக்கனாமியை ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால அவங்க வந்து ஏதோ ஒரு அட்டாக் வந்து நம்ம மேலே பண்ணுவாங்க. அதுக்கு பதிலுக்கு இன்னும் எப்படி நடத்த போகிறாங்கன்றது தெரியல. இது ஒரு ஆரம்பம் தான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அருமையான தாக்குதலை நடத்தி அவங்களை கதற கதற அடித்த indian இராணுவத்துக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லிக்கிறோம். நம்மளை பாதுகாப்பாக வச்சிருக்கிற indian இராணுவத்தை பற்றி கேலி கிண்டலும் பண்ண எவனாவது ஒருத்தர் இருந்தானாலும் அவனை போட்டு நம்ம துவைக்க வேண்டியது நம்ம வேலை. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலைகளை வந்து indian இராணுவம் நம்மளுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதில் எவனாவது கேள்வி எழுப்புறான்னு வருவானுங்க, ஒரு 4-5 பேர் எவனாவது வருவான். அவங்களையெல்லாம் வந்து நம்ம அனைவருமே போட்டு துவைச்சி எடுக்க வேண்டிய நேரம் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஜென்மங்கள்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம நாட்டை இவ்வளோ தூரம் அவங்க வந்து நோண்டி பார்க்குறானுங்க. ஏன்னா இவன் சரி, இந்த பங்களாதேசன் ஒருத்தன் இப்போ கிளம்பியிருக்கானுங்க, அவன் இவ்வளவு ஏன் இந்த மாலத்தீவுல ஒருத்தன் கிளம்பியிருக்கான், அந்த மொய்சுன்னு ஒருத்தன் வந்திருக்கான் அதிபர்னு சொல்லிட்டு, அவன்லாம் வந்து என்னென்ன பேசுகிறானுங்க இப்போது. ஸோ இப்போ இவனை போட்டு அடித்த அடியிலேயே வந்து அவனுக்கெல்லாம் ஒன்றுக்கு போயிருப்பானுங்க. ஸோ அதனால் இனிமேல் இந்தியாவை தொட்டு பார்க்கணும் சீண்டி பார்க்கணுன்னு இருந்தவங்க எல்லாமே அடங்கி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அனைத்து கட்சிகளும் மதங்களும் தாண்டி நம்மளுடைய இராணுவத்துக்கு இவங்க செஞ்ச அருமையான செயலுக்கு அஸ் எ இந்தியனா ஒரு தேசியவாதியாக நம்ம வந்து அதை நம்ம பாராட்டணும், நம்ம வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். ஸோ மதங்களுக்கு அப்பாற்பட்டு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம indian அரசோட நம்ம துணை நின்று அதனுடைய வெற்றிக்கு நம்ம வந்து வாழ்த்துக்களை சொல்வோம். மேலும் மேலும் இது இன்னும் தீவிரமடையும், அட்லீஸ்ட் ஒரு 7-8 நாட்களுக்காவது இது தொடரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நைட்டு அவங்களோட பதில் தாக்குதல் இருக்கலாம். அதை தயார் பண்ணுறதுக்கு, அதை எடுத்து முறியடிப்பதற்கு indian இராணுவம் தயாராகவே இருக்குது. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டுகளோடு உங்களை சந்திக்கிறேன். ஆனால் இந்த பதிவு வந்து நம்மளுடைய தேசிய உணர்வை காட்டுவதற்கு தான் நான் போடுறேன். இது மாதிரி உங்களுடைய தேசிய உணர்வுக்காக நீங்களும் ஒரு சின்ன சின்ன ஆதரவுகளை இந்த மாதிரி வீடியோக்களவோ இல்லை ஏதோ உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு இராணுவத்துக்கு நம்மளுடைய ஆதரவை தெரிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.